உங்களோட indian bank அக்கௌண்ட்ல இருந்து atm கார்டு மூலமாக பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல வருடங்களுக்கு முன்பு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பேங்க்குக்கு போயிட்டு அங்கே பணம் எடுக்கக்கூடிய சலானை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பணத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் வரிசையில் நிற்கணும். இதனால் டைம் வந்து விரயமாச்சு. ஆனால் atm machine வந்ததுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை ஒரு சில வினாடிகளில் எடுக்க முடியும். atm மிஷினில் பணம் எடுக்கிறது அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. யார் வேணும்னாலும் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எளிமையாக பணத்தை வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ இந்த வீடியோவில் வந்து indian bank atm மிஷின்ல இருந்து பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் atm சென்டருக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட atm கார்டை atm மிஷினில் இன்சர்ட் பண்ணுங்க. இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து இந்த மாதிரி தான் தெரியும். இதில் வந்து நீங்கள் லாங்குவேஜை செலக்ட் பண்ணணும். நான் இங்கிலீஷ் அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். அடுத்து சில ஆப்ஷன்ஸ் வரும். இதில் ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வித்ட்ராவல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அடுத்து உங்களோட நாலு இலக்க atm பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. பின் நம்பரை என்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் என்டர் பண்ணணும். அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளோ பணத்தை எடுக்க போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணுங்க. நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுக்க போகிறேன். அதனால் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணிவிட்டு எஸ் அப்படின்றத ப்ரெஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த atm மிஷினில் வந்து இப்போதைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்ஸ் தான் இருக்குது. சப்போஸ் இந்த atm மிஷினில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் இருந்துச்சு அப்படின்னா இது பக்கத்தில் வந்து ஹண்ட்ரட் அப்படின்னு இருக்கும். இதன் மூலமாக இந்த atm மிஷினில் வந்து எந்த வகையான நோட்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் அமௌண்ட்டை டைப் பண்ணிவிட்டு எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டிரான்சாக்ஷன் வந்து ப்ராசஸ் ஆகும். இப்போது உங்களோட atm கார்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். அதாவது நீங்கள் atm கார்டை ரிமூவ் பண்ணாதான் கேஷ் வந்து வெளியே வரும். இப்போது என்னோட atm கார்டை நான் ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கேஷ் வெளியே வரும். இப்போது உங்களோட பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எளிமையாக பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். நீங்கள் எப்போ பணத்தை எடுத்தாலும் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். நீங்கள் பணத்தை வித்ட்ரா பண்ணதுக்கப்புறம் சில நேரங்களில் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இது மாதிரி தெரியலாம். இது வந்து இந்த சர்வீஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணாலும் சூஸ் பண்ணலாம். நான் வந்து குட் அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து indian bank atm மிஷின்லேருந்து பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.